அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அந்த மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது ஏப்ரல் மாதத்தோட மைத்ரேய முகூர்த்த நாள் மற்றும் நேரம் என்ன அப்படிங்கறதான் பார்க்க போறோம். நிறைய பேரு போன மாதம் கடைசியிலே வந்து ஏப்ரல் மாதத்துக்கான மைத்ரேய முகூர்த்தம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. நம்ம என்னதான் முன்கூட்டியே பதிவுகள் நீங்க எல்லாருமே பார்க்கணும், பயனடையணும்னு போட்டாலும் நிறைய பேர் அந்த நாள்ல மிஸ் பண்ணிடுறீங்க. மிஸ் பண்ணிட்டு அடுத்தது எப்ப வருது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கேட்குறீங்க. ஸோ இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். தவிர்க்கணும்னா நீங்க இந்த பதிவை எல்லாருக்குமே நீங்க உங்க குரூப், வாட்ஸ்அப் குரூப் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க அதிலெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்பி செய்யறவங்களுக்கு நிச்சயமாக இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது கை கொடுக்குங்க. இந்த காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கலிகாலம். இதுக்கு வந்து இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா துன்ப காலம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவங்கவுங்க கர்ம வினையை தீர்ப்பதற்காக என்னென்னலாம் அவங்க அனுபவிக்கணுமோ, அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், நோய் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வழக்காக இருக்கலாம். இதுலெல்லாம் அவங்க சிக்கி அவங்களுடைய அந்த பாவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக, அவங்களுடைய கர்மாக்களை கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கக்கூடிய காலம் இந்த கலிக்காலம் அப்படின்னு சொல்லப்படுது. சில பேரெல்லாம் தொட்டதெல்லாம் பொண்ணாக இருக்கும். இது ஆரம்பிச்சான் அது சக்சஸ், அதுக்கப்புறம் அதை ஆரம்பிச்சான் அது சக்சஸ், அவன் தொட்டதெல்லாம் வந்து வெற்றியாவே வருது, அவனுக்கு எங்கேயோ உடம்புல மச்சம் இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அது எல்லாம் அவங்க தொடங்கக்கூடிய நாள், நேரம், அதனுடைய தாக்கமும் அந்த வெற்றியில பங்கு வகிக்கும். நீங்க மைத்ரேய முகூர்த்தம் எடுத்துக்கோங்க, பிரம்ம முகூர்த்தம் எடுத்துக்கோங்க, அபிஜித் முகூர்த்தம் எடுத்துக்கோங்க, அபிஜித் நட்சத்திர நேரம் எடுத்துக்கோங்க, குளிகை எடுத்துக்கோங்க, ஓரை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்து கரெக்டா எந்த நேரத்துல எது செஞ்சா நம்மளுக்கு சக்சஸ் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம்னா நிச்சயமாக அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு அனுகூலமாக சாதகமாக முடியும். சில பேர் இதுலலாம் நம்பிக்கை இல்லாதவங்க ஒரு விஷயத்தை அந்த நேரத்துல செய்யவே கூடாது அப்படிங்கிற நேரத்துல போய் நீங்க அதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக தடைக்கு மேல் தடைகள் அதெல்லாம் வந்து நம்ம சந்திக்க நேரிடும். சரி, இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. நாங்க எதை ஃபாலோ பண்றது? ஒவ்வொருத்தவங்க வந்து சில பேர் சாஃப்ட்வேர் ஃபாலோ பண்ணுவாங்க, சில பேர் வந்து பஞ்சாங்கத்திலே ரெண்டு வகையான பஞ்சாங்கம் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய விருப்பம் தான் அது. நீங்க எது உங்களுக்கு இஷ்டமா இருக்குதோ நீங்க அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் வெளிநாட்டில் இருக்கிறவங்க நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்தியன் டைமை தாங்க ஃபாலோ பண்ணணும். இந்தியன் டைம் உங்களுக்கு அங்கே எப்பயோ நீங்கள் வந்து அதை கணக்கில் எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை தான் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு முழு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை நாங்களே எப்படி கண்டுபிடிக்கலாமா அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரமும் லக்னமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நேரத்தை தான் நம்ம அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு சொல்றோம்.
இப்போ வந்து அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் சேர்ந்து வரக்கூடியது. அதை மாதிரி அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நேரத்தை இதுவே வந்து செவ்வாய்க்கிழமையிலும் சனிக்கிழமையிலும் இந்த வந்துச்சுன்னா சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் இந்த மைத்ரேய முகூர்த்தம் உங்களுக்கு தரும். இந்த மாதத்துல 2 முகூர்த்தங்கள் இருக்குது. ஆனா 2 முகூர்த்தமுமே செவ்வாயோ அல்லது சனிக்கிழமையோ வரல, வேற நாட்கள்ல தான் வந்திருக்குது. அதை வந்து நம்ம இப்ப என்ன நாள் என்ன நேரத்துல அது வந்திருக்குது அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம் வாங்க.
இந்த மாதத்தோட முதல் முகூர்த்தம் 16/4/2025 புதன்கிழமை. நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 8:21 மணி முதல் 10:32 மணி வரை, மொத்தம் 131 நிமிடங்கள். இதில் இந்த மையப்பகுதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஸோ அன்னைக்கு வந்து நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது நைட் ஷிஃப்ட் நீங்கள் போகிறதாக இருந்தாலும் சரி, இந்த 9:03 மணி முதல் 9:46 மணி வரை இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் அந்த பணத்தை எடுத்து கவரில் வைக்கிறது, உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்கிறது, அதே போல் பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத எழுதுறது, பச்சை கற்பூர துண்டு அந்த கவரில் இல்லைன்னா அதில் வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. ஸோ இதை தயவு செஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. இரண்டாவது மைத்ரேய முகூர்த்த நாள் என்னைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா 27/4/2025 ஞாயிற்றுக்கிழமை. அதுவும் காலையில் அதிகாலையில் வருது. 5:19 மணி முதல் 7:08 மணி வரை, மொத்தம் 109 நிமிடங்கள். இதில் மையப்பகுதி, அதாவது சக்தி வாய்ந்த மையப்பகுதி 5:55 மணி முதல் 6:31 மணி வரை. ஸோ 2 நாள் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு நாள் செஞ்சால் கூட போதுங்க, நல்ல பலன் உங்களுக்கு தரும். ஸோ முதல் முகூர்த்தத்தை மறந்துட்டீங்கன்னா நீங்கள் இந்த ரெண்டாவது முகூர்த்தத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை மாதிரி எத்தனை கடன் இருக்குதோ அத்தனை கவர் நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இதே மாதிரி கவர் தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் என்வலப் இருக்குது இல்லையா, பிளெயினாக ப்ரௌன் கலரில் இருக்கும், அது கிடைச்சதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, கவர் வந்து நீட்டாக க்ளீனாக இருக்கணும். கசங்கியோ கிழிந்தோ இருக்குது, ரொம்ப மாசமாக நான் பண்ணுறேன் அது கிழிஞ்சு போன மாதிரி பேப்பர்லாம் ஒரு மாதிரி இருக்குதுன்னா புது கவர் நீங்கள் மாற்றிடுங்க. அதே போலவே வந்து நம்ம பணம் வைக்கிறோம்ல, அதுவும் வந்து நீங்கள் ஒவ்வொரு மாதமும் கொஞ்சம், அதாவது கசங்கினது கிழிஞ்சது அப்படின்லாம் இல்லாமல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய தாளை நீங்கள் ஒரு 10 ரூபா வச்சாலும் அது வந்து நல்ல சுத்தமாக பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி நோட்டை தான் நீங்கள் வைக்கணும். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் என்னென்ன பொருள் வைக்கணும், இதை மாதிரி நீங்கள் 3 கவர் வச்சுருந்தீங்கன்னா 3த்துலேயுமே இந்த பொருள்கள் எல்லாமே இருக்கணும். ஒரு ரூபாய் நோட்டு வைக்கணும், அதுக்கப்புறம் பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதணும். 2 சைடும் நீங்கள் கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத எழுதி முடிச்சிட்டிங்க. மேற்கொண்டு இதில் எழுத இடம் இல்லை அப்படிங்கிறவங்க அப்போ இந்த இலையை வந்து நீங்கள் எரிச்சிடலாம். எரிச்சிட்டு புது இலையை எடுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் புது இலை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நான் போன மாதம் எழுதுனது.
அதாவது மார்ச் மாதம் எழுதுனது, இது பிப்ரவரி மாதம் எழுதுனது, ஏப்ரல் மாதம் வரும்போது நான் இங்கே ஒன்று எழுதுவேன், மே மாதம் கீழே எழுதுவேன். அதே மாதிரி ஜூன் ஜூலைக்கெல்லாம் இங்கங்கே எழுதிட்டு இடம் இல்லாதப்ப இதை நம்ம எரிச்சிடலாம். பச்சை கற்பூர துண்டுகள். அதே மாதிரி இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டு, கவுண்ட் ஃப்ளோ, பணத்தை உங்களிடம் ஈர்ப்பதில் இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்விட்ச் வேர்டு. இதை மாதிரி நீங்கள் ஒரு சார்ட் பேப்பரில் எழுதி ஒவ்வொரு கவர்லையும் நீங்கள் வைக்கலாம். ஏன்னா அந்த மைத்ரேய முகூர்த்தம் சக்தி வாய்ந்த நேரத்தில் இந்த வார்த்தைகள், இந்த ஸ்விட்ச் வேர்டு வந்து உங்கள் கண்களில் பட்டு அதை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் கடன் மிக சீக்கிரத்தில் தீர்வதற்கான வாய்ப்பு உண்டாகும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஒவ்வொரு மாதமும் சேர்த்து வச்சுக்கிட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பணத்தை நாங்கள் வந்து கடன் தீர்ந்துடுச்சு, நாங்கள் ஆன்லைனில் அடைச்சிட்டோம், இந்த பணத்தை நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா சுப செலவுகளுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது பொருள் வாங்கி தரலாம், அல்லது உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு ஒரு டியூப்லைட் வாங்கி தரது, அல்லது வந்து ஒரு எண்ணெய் அபிஷேக பொருட்கள் வாங்கி தரது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது நீங்கள் வந்து ஒரு தங்கம் வாங்க போகிறீங்க அல்லது வெள்ளி வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த பர்பஸ்க்காக இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் இந்த ரூபாய் நோட்டை உங்களுடைய கை செலவுக்காக நீங்கள் எடுக்கக்கூடாது. இந்த கவரை நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் உட்காந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா வெளியில் ஹால்லையோ அல்லது நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையோ எந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த இடத்துல செஞ்சுட்டு இந்த கவரோட உங்களுடைய பீரோவில் வந்து நீங்கள் வச்சிடலாம். சரிங்களா? இது மட்டும்தான் நீங்கள் செய்யணும். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி பச்சை கற்பூரம் நீங்கள் இந்த மாதம் வைக்கிறது அடுத்த மாதம் வந்து கரைஞ்சிடுச்சு அப்படின்னா புதுசாக பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் வைங்கங்க.
என்னங்க இப்போ எல்லாம் டீட்டெயில்டாக பார்த்துருப்பீங்க. இப்போவே நாள் அதுக்கப்புறம் நேரத்தை வந்து உங்கள் ரிமைண்டரில் நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இருந்தாலுமே நான் முன்னாடி நாள் வந்து உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறதுக்காக ஒரு பதிவு தனியாக போடுவேன். பட் என்ன டைமு என்ன நேரம் அதுக்கப்புறம் மறக்காமல் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் 2 லெவல் மெம்பர்ஷிப் இருக்குது. ஒன்று வந்து ஸ்டார் லெவல், அதுக்கப்புறம் டைமண்ட் லெவல். ஸோ உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான பிரத்யேகமான பதிவுகள் வந்து நான் அதுலேயும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். Thank you for வாட்சிங் this video. நன்றி.